ஏன்பா நான் கடந்து சபைக்கு போனேன். போகும்போது ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னாங்க, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது பிரியமானவர்களே. எனக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா வேதம் சொல்லுது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று. ஆண்டவருடைய வார்த்தை, அவருடைய சத்தியம் என்னை விடுதலையாக்கினது பிரியமானவர்களே. நான் செய்த எல்லா பாவங்களையும் நான் நாவினால் அறிக்கையிட்டேன் பிரியமானவர்களே. ஏன்னா வேதம் சொல்லுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ தேவனால் இரக்கம் பெறுவான் என்று. அந்த இரக்கத்தை நான் பெற்றுக்கொண்ட பிரியமானவர்களே. என் வாலிபத்தில் நான் செய்த எல்லா பாவங்களையும், எல்லா துன்மார்க்கமான வாழ்க்கைகளையும், எல்லாவற்றையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நான் அறிக்கையிட்டேன் பிரியமானவர்களே. அவர் எல்லாவற்றையும் என்னை மன்னித்து, அவருடைய ரத்தத்தினால என்னை கழுவி, அவர் என்னை சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொண்டார் பிரியமானவர்களே. 2014ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் சொந்த ரட்சகராக நான் ஏற்றுக்கொண்ட பிரியமானவர்களே. நான் அன்றைக்கு அந்த வார்த்தைக்கு நான் இடம் கொடுக்காம போயிருந்தேனா, அந்த தேவனுடைய சத்தத்திற்கு என் இருதயத்துல இடம் கொடுக்காம போயிருந்தேனா, இந்நேரத்துக்கு நான் இறந்து 11 வருஷம் ஆயிருக்கும் பிரியமானவர்களே. நான் கல்லறையோ இல்ல சுடுகாடோ இல்ல ஜெயிலோ எப்படியோ என் வாழ்க்கை முடிஞ்சு போயிருக்கும். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளில உங்கள் மத்தியில பிரியமானவர்களே, என் தேவ ஜனமே, உங்கள் மத்தியில என்னை சாட்சியாய் நிறுத்தியிருக்கிறார் பிரியமானவர்களே. ஏன்னா நான் அறிவிக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிற தேவனாகவும் அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் மரித்தவரை எழுப்புகிற வல்லமையுள்ள தேவன் பிரியமானவர்களே. மரித்து போன வாழ்க்கையும் அவர் மீண்டுமாய் புதிதாய் எடுப்பித்து நிறுத்தும்படியான வல்லமை கொண்ட தேவனாய் இருக்கிறார் பிரியமானவர்களே. அந்த தேவனை தான், அந்த அன்புள்ள தேவனை தான், நம்முடைய பாவங்களுக்காக மரித்த தேவனை தான், நம்முடைய சாபங்களுக்காக தன் ரத்தத்தை சிந்தி சிலுவையில தன் ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நம்மை மீட்ட அந்த தெய்வத்தை தான் பிரியமானவர்களே உங்கள் மத்தியில் நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அன்புள்ள தெய்வத்தை உங்கள் மத்தியில் அறிவித்த உடனே பிரியமானவர்களே, நீங்க ஒரு விசை ஆண்டவருடைய வார்த்தைக்கு உங்க இருதயத்தை ஒப்பு கொடுத்து பாருங்க. உங்க இருதயத்தை ஒப்பு கொடுத்து பாருங்க. ஏன்னா வேதம் சொல்லு, ஒருவன் இருதயத்துல விசுவாசித்து நாவினால் அறிக்கை பண்ணும்போது அவன் ரட்சிக்கப்படுவான் என்று. நீங்க இருதயத்துல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே இந்த சகோதரனுடைய பாவங்களை மன்னித்தீரேப்பா, இந்த சகோதரன் வாழ்க்கையை மாற்றினீங்களா ஆண்டவரே, இன்றைக்கு சகோதரன் இப்போ எங்கள் மத்தியில வந்து சாட்சியா நிற்க செய்தீரே ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையை அப்படியா நீங்க மாற்றுங்கப்பா இயேசுவே, எங்கள் வாழ்க்கையை அப்படியா மாற்று.